ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to our channel samaipomrusipom. இன்றைக்கி ரொம்பவே டேஸ்டியான chocolatecake கோதுமை மாவு நாட்டு சக்கரைலாம் வச்சு ரொம்பவே ஹெல்த்தியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. cake எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு பாருங்கள். இந்த chocolatecake செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் சொல்லியிருக்கேன், எடுத்துக்கோங்க. க்ரீம் லேயர் செய்யறதுக்கும் தேவையான பொருட்கள் சொல்லியிருக்கேன், எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு cake செய்யறதுக்கு பேட்டர் ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு 2 கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். 1 கப் சாக்லேட் பவுடர் எடுத்திருக்கேன். இது வந்து அன்ஸ்வீட்டன்டு சாக்லேட் பவுடர் தாங்க, இதில் ஸ்வீட்லாம் எதுவும் இருக்காது. அடுத்து 1 கப் நாட்டு சக்கரை, அரை ஸ்பூன் பேக்கிங் பவுடர், 1 ஸ்பூன் பேக்கிங் சோடா. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸ்லாம் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிடணுங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்து அரை கப் தயிர் சேர்த்துக்கிறேன். 1/4 கப் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் இல்லைன்னா நீங்கள் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக சுடு தண்ணி வச்சு வச்சுக்கோங்க. அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு திருப்பியும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி மொத்தமாக 3/4 கப் அளவுக்கு சுடு தண்ணி சேர்த்துருந்தேங்க. நீங்கள் எந்த கப்பில் அளவு எடுக்கிறீங்களோ அதுலேயே எல்லாமே அளந்து எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இந்த கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக சுடு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கடைசியாக 1 ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டோன்னா அவ்வளோதாங்க, பேட்டர் ரெடி. கேக்கை வேக வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் கீழே வெண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. கீழே சைடில் எல்லாமே வெண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட cake டின் இருந்துச்சுன்னா நீங்கள் அதவே எடுத்துக்கலாங்க. என்கிட்ட cake டின் இல்லைங்கிறதுனால இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். வெண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பேட்டரை இதுக்குள்ளே ஊற்றிக்கலாங்க. இந்த மாதிரி பேட்டரை ஃபுல்லாமே உள்ளே ஊற்றுனதுக்கப்புறமா டேப் பண்ணி விட்டுக்கோங்க. இப்படி டேப் பண்ணோன்னா ஈக்குவலாக ஸ்ப்ரெட் ஆகிக்கும். அடுத்து cake வேக வைக்கிறதுக்கு நான் இன்றைக்கி இட்லி பாத்திரத்தில் தாங்க உப்பு சேர்த்துருந்தேன். கீழே லேயரில் வந்து உப்பு சேர்த்துட்டு 10 to 15 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணி எடுத்துக்கணும். பாருங்கள், மூடி வச்சு ப்ரீ ஹீட் பண்ணி எடுத்துட்டேன். அதுக்குள்ளே ஸ்டாண்டை வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஊற்றி வச்சுருந்த பேட்டரை உள்ளே வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இதில் சேர்த்துருக்க உப்பு வந்து வேஸ்ட்லாம் ஆகாதுங்க. நீங்கள் திருப்பி இதை எடுத்து ஆற வச்சுட்டு ஒரு கவரில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் அடுத்த டைம் cake செய்யும்போது யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம பேட்டர் ஊற்றி வச்சுருந்த பாத்திரத்தை உள்ளே வச்சுட்டு ஒரு தட்டு வச்சு மூடிட்டு அதுக்கப்புறமா மேலே மூடி வச்சு மூடி வச்சுருங்க. இந்த cake வேகிறதுக்கு வந்து 40 to 45 நிமிஷம் ஆகுங்க. நம்ம அதுக்குள்ளே க்ரீம் லேயர் செஞ்சிடலாம். அதுக்கு டபுள் பாயிலிங் மெத்தடில் தாங்க செய்ய போகிறோம். கீழே ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறமா மேலே இன்னொரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் 2 ஸ்பூன் வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. வெண்ணெய் எல்லாமே நல்லா சூடாகி இந்த மாதிரி உருகி வருங்க. இந்த மாதிரி உருகி வந்ததுக்கப்புறமா அரை கப் பால் சேர்த்துக்கோங்க. பால் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி டபுள் பாயிலிங் மெத்தடில் தாங்க இதை செய்யணும். டேரெக்டாக அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணக்கூடாது. அடுத்து 2 கப் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இதோட ஹீட்டுக்கு நாட்டு சர்க்கரை எல்லாமே நல்லா கரைஞ்சி வந்துடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கரைஞ்சி வந்துடணும். சர்க்கரை எல்லாமே இந்த மாதிரி நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா 1/4 கப் சாக்லேட் பவுடர் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் இந்த க்ரீம் லேயரே செய்யலை, வெறும் cake மட்டும் செய்ய போகிறீங்கன்னா பேட்டர் ரெடி பண்ணும்போதே சர்க்கரையோட அளவு வந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க. நம்ம பேட்டரில் வந்துட்டு 1 கப் நாட்டு சர்க்கரை தான் சேர்த்துருந்தோம். ஏன்னா இந்த க்ரீம் லேயரில் வந்து 2 கப் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கோங்க. ஸோ ரெண்டும் சேரும்போது சர்க்கரையோட அளவு வந்து கரெக்டாக இருக்கும். ஆனால் நீங்கள் இந்த க்ரீம் லேயர் செய்யாமல் வெறும் cake மட்டும் செய்ய போகிறீங்கன்னா 1 கப் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக 2.5 கப் இல்லைனா 3 கப் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இதெல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. கடைசியாக 2 ஸ்பூன் சோள மாவு சேர்த்துக்கலாங்க. உங்கள்கிட்ட சோள மாவு இல்லைனா நீங்கள் மைதா மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சோள மாவு சேர்த்துன உடனேவே கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா திக்காகுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா திக்காயிடுச்சுன்னா கடைசியாக அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சிடலாங்க. ஆறுனதுக்கப்புறமா இன்னுமே திக்காயிடும். cake வேகறதுக்கு வச்சு 45 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. cake வெந்துருச்சான்னு பார்க்கலாம். cake வேக வைக்கும்போது ஒன்றே ஒன்று மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அடுப்பு சிம்மில் தான் வைக்கணும். ஃபாஸ்ட்டாக வச்சுட்டிங்கன்னா cake தீஞ்சு போயிடும். இந்த மாதிரி ஒரு டூத் பிக் வச்சு உள்ளே விட்டு பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் வந்துச்சுன்னா அவ்வளோதாங்க, cake வெந்துருச்சுன்னு அர்த்தம். எடுத்துகிட்டு நல்லா ஆற வச்சுருங்க. பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி சைடில் கத்தி வச்சு எடுத்து விட்டுட்டு திருப்பி போட்டு 2 தட்டு தட்டினீங்கன்னா அவ்வளோதாங்க, ரொம்பவே ஈஸியாக cake வந்துடும். இதை திருப்பிட்டு இந்த மாதிரி கத்தி வச்சு இந்த மேலே இருக்க லேயரை மட்டும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. அப்போ தான் நம்ம டெக்கரேட் பண்ணும்போது cake வந்து ஈக்குவலாக இருக்கும். அதுக்காக இதை கட் பண்ணி எடுக்கிறேன். அடுத்து இந்த கேக்குக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த க்ரீம் லேயர் அப்ளை பண்ணிக்கலாங்க. பாருங்கள், நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த க்ரீம் எவ்வளோ திக்காகிடுச்சுன்ட்டு. உங்களுக்கு இன்னுமே திக்காக க்ரீம் மாதிரியே வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் ஒரு 1 மணி நேரம் இல்லை 2 மணி நேரம் வச்சிங்கன்னா நல்லா திக்காகிடுங்க. ஸோ இந்த க்ரீம் லேயரை வந்து நான் அப்படியே மேலே அப்ளை பண்ணிக்கிறேன். பாருங்கள், ஃபுல்லாகவே அப்ளை பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக க்ரீம் எக்ஸஸ் ஆகாங்க இருந்துச்சு. இதை வந்து கட் பண்ணதுக்கப்புறமா உள்ளே கூட நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டெக்கரேஷனுக்காக மேலே கொஞ்சமாக சாக்லேட்டை வந்து ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டேங்க. உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி ஜீரக மிட்டாய் இல்லை ஜெம்ஸு எது வேணாலும் வச்சு நீங்கள் டெக்கரேட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே ஹெல்த்தியான chocolatecake ரெடி ஆயிருச்சு. நான் சொல்லியிருக்க அளவை ஃபாலோ பண்ணி பொறுமையாக செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக வரும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.